Shakthi online TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம ரொம்ப சிறப்பாக பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜென்மத்தில் செஞ்ச, அதாவது முன் ஜென்மம் ஆகட்டும் இப்போ இருக்கக்கூடிய ஜென்மத்தில் ஆகட்டும், நம்ம செய்யக்கூடிய karma க்களை எல்லாம் நல்லதாக மாற்றக்கூடிய இந்த கர்ம வினைகளை போகக்கூடிய பைரவரனுடைய ஜென்மாஷ்டமி. இது என்ன பைரவர் ஜென்மாஷ்டமி? பைரவர்னாலே பொதுவாக வழிபடக்கூடிய நாளாக இந்த அஷ்டமி இருக்குது. அதுவும் தேய்பிறை அஷ்டமி. அதுவும் இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி தான் பார்த்தீங்கன்னா பைரவ ஜென்மாஷ்டமியாக வழிபாடு பண்ணுறாங்க. என்ன காரணம்னு பார்த்தா, அந்தகாசுரன் சம்பகாசுரன் சொல்லிட்டு ஹிரண்யாக்ஷன்கிற அசுரனுடைய புத்திரர்கள் ரெண்டு பேர். அவங்க சிவன்கிட்டயே வரம் வாங்கிட்டு ரொம்ப அராஜகம் பண்ணிக்கிட்டு மக்களை எல்லாம் துன்புறுத்திக்கிட்டு, அதே மாதிரி இந்த ரிஷிமார்களையும் தேவர்களையும் துன்புறுத்தினதுனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் அழிக்கணுங்கிறதுக்காக இந்த பைரவரை படைக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். யார் ஒருவர் தன்னுடைய அகம்பாவத்தினால மதியிலிருந்து நிறைய தவறான விஷயங்களை செய்கிறாங்களோ அவங்கள அழிக்கிறதுக்கு முதல்ல வரக்கூடிய தெய்வமா, அவங்கள திருத்தறக்கு முதல்ல வரக்கூடிய தெய்வமா யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பைரவர். அப்பேற்பட்ட பைரவர் எப்படி வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல யோக பைரவர்னு சொல்லக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவரா முதல் ரூபம் வருது. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா எட்டு பைரவர்கள் உருவாகுறாங்க. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனியா எட்டு எட்டு பைரவர்களா அறுபத்தி நாலு பைரவர்கள் உருவாகுறாங்க. அப்போ யார் இந்த எட்டு பைரவர்கள், அதாவது அஷ்ட பைரவர்கள் யார், அவங்களுடைய பேர் என்ன, அவங்க எந்த வடிவத்துல இருக்காங்க அப்படிங்கிறத விஷயத்தையெல்லாம் பார்ப்போம். இந்த அஷ்ட பைரவர்கள்ல முதல்ல சொல்லக்கூடிய பைரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசிதாங்க பைரவர், அதுக்கப்புறம் ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர். அப்படி எட்டு பைரவர்கள் நமக்கு அஷ்ட பைரவர்களா சொல்லப்படுறாங்க. முதல்ல இந்த அசிதாங்க பைரவர் பார்த்தீங்கன்னா பிராமி அப்படிங்கிற சக்தி தான் அவங்களுடைய துணை. அதே மாதிரி அன்ன வாகனத்துல இருக்கக்கூடியவர் இந்த அன்னபக்ஷி வாகனனான அசிதாங்க பைரவர். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ரிஷப வாகனத்துல மாகேஸ்வரி சக்தியை துணையா கொண்ட ருரு பைரவர். மூணாவதா வரக்கூடிய பைரவர் பார்த்தீங்கன்னா மயூர வாகனம்னு சொல்லக்கூடிய மயில் வாகனத்துல இருக்கக்கூடிய கௌமாரி சக்தியை தன்னுடைய துணையாக கொண்ட சண்ட பைரவர். அடுத்ததா வைஷ்ணவி சக்தியை துணையாக கொண்டு கருட வாகனத்துல பெருமாள் மாதிரியே சங்கு சக்கரத்தோட கதாயுதத்தோட அருளாசி புரியக்கூடியவர் இந்த குரோதன பைரவர். அடுத்ததா இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய வழிபாடா இருக்கக்கூடிய வாராகி. இந்த வாராகி சக்தியை துணையாக கொண்டு அஸ்வ வாகனம்னு சொல்லக்கூடிய குதிரை வாகனத்துல வரக்கூடியவர் தான் நம்மளுடைய உன்மத்த பைரவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா கபால பைரவர், இந்திராணி சக்தி இவருடைய துணை. மதகஜ வாகனம்னு சொல்லக்கூடிய யானை வாகனம் இவருடைய வாகனமா இருக்கு. அவர் தான் கபால பைரவர். அடுத்ததா நாரசிம்ஹி, அதாவது நரசிம்ஹி சக்தியை வந்து துணையா கொண்டு சிம்ம வாகனத்துல சூலாயுதத்தோட காட்சி தரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீஷண பைரவர். அடுத்ததா நமக்கு எல்லா விதமான வளங்களையும் வாரி வாரி கொடுக்கக்கூடிய சண்டிகா பரமேஸ்வரி சக்தியை துணையா கொண்டு சுன வாகனம்னு சொல்லக்கூடிய நாய் வாகனத்துல வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சம்ஹார பைரவர். இவரைத்தான் நம்ம கால பைரவர்னும் காலசம்ஹார பைரவர்னும் சொல்றோம். இப்படி இத்தனை சிறப்பு வாய்ந்த பைரவர்களை நம்ம வழிபடக்கூடிய திதின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதிக்கும் ஒரு நல்ல சிறப்பு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான திதிகளுக்கும் ஏற்றத்தாழ்வு இருக்கும். இப்போ அமாவாசைக்கு மறுநாள் வரக்கூடிய பிரதமை, வளர்பிறை பிரதமை முதல் திதின்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த திதி பார்த்தீங்கன்னா நிலவே அன்னைக்கு நம்மளால பார்க்க முடியாது. இதுவே தேய்பிறை பிரதமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முழு நிலவா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு திதிகள்லையுமே அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கும். இப்போ வளர்பிறை சதுர்த்தி வேற மாதிரி இருக்கும், தேய்பிறை சதுர்த்தி வேற மாதிரி இருக்கும். இதே வந்து வளர்பிறை ஏகாதசி வேற மாதிரி இருக்கும், தேய்பிறை ஏகாதசி வேற மாதிரி இருக்கும். அப்போ இந்த அஷ்டமி மட்டும் பார்த்தீங்கன்னா சரியா எப்படி தேய்பிறை அஷ்டமி இருக்கோ அதே மாதிரி வளர்பிறை அஷ்டமியும், வளர்பிறை அஷ்டமி இருக்கிற மாதிரியே தேய்பிறை அஷ்டமியும் இருக்கும். அந்த நிலவினுடைய அளவு வந்து மாறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியில வழிபடக்கூடிய மாந்தர்கள் எல்லாத்துக்கும் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய சக்தி இந்த பைரவர் நமக்கு கொடுப்பார். அப்போ இந்த ஜென்மாஷ்டமி வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை வரக்கூடிய ஜென்மாஷ்டமியில நம்ம பைரவர் வழிபாடு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச பைரவர் கோவில் எங்கே இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது கோவில்களில் இருக்கக்கூடிய பைரவராக இருந்தாலும் சரி, பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் கோவில்களில் அதிகபட்சமாக கண்டிப்பாக பைரவர் இருப்பார். இப்படி இருக்கக்கூடிய அந்த பைரவரை நல்லபடியாக போய் பிரார்த்தனை பண்ணிட்டு அவருக்குன்னு ஒரு பூசணிக்காய் தீபமோ இல்லை தேங்காய் தீபமோ ஏற்றி சந்தோஷமா பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் நம்மளுடைய வாழ்க்கை என்னைக்குமே சந்தோஷமா வச்சிருக்கிற மாதிரி அனுகிரகம் பண்ணுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உப்பில்லாத வடை, அதாவது வெறும் உளுந்து மட்டும் எடுத்துக்கிட்டு அதனால வடையை தயார் பண்ணி அதில் எந்த விதமான வெங்காயமோ இல்லை பச்சை மிளகாயோ காரமோ உப்போ எதுவுமே சேர்த்தாம அவருக்கு வடை செஞ்சு அதில் மாலையாக போடுறதா இருந்தாலும் சரி, அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணாலும் சரி, இதனாலையும் ரொம்ப அதிகமான பலன் நம்ம அந்த பைரவர்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இன்னொரு விஷயம் பைரவருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தான் தான் படைப்பு தொழிலில் வந்து மிகச்சிறந்தவன் அப்படிங்கிற ஒரு கர்வத்தை கொண்ட பிரம்மன் அவர் பார்த்தீங்கன்னா முதல்ல அஞ்சு தலைகளோட தான் இருந்திருக்கார், அஞ்சு முகத்தோட தான் இருந்திருக்கார். அவருக்கு இந்த படைப்பு தொழில்னால வரக்கூடிய அந்த கர்வத்தினால என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, தான் தான் எல்லாத்தையும் படைச்சிருக்கோம், தன்னால தான் இந்த சிருஷ்டிங்கிற விஷயமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கர்வத்தோட இருக்கார். இந்த கர்வத்தை போக்குற விதமா என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் அன்னைக்கு அந்த பைரவரை தோற்றுவிச்சு அவருடைய கபாலத்தை எடுக்க சொல்றார். அந்த அஞ்சு தலைகள்ல ஒரு தலையை நம்ம பைரவர் தான் எடுத்துடுறார். அதுக்கப்புறம் தான் இந்த பிரம்மாக்கு நான்முகன் அப்படிங்கிற பேரே வருது. இந்த நான்முகனா இருக்கக்கூடிய பிரம்மாவினுடைய சாரத்துல தான் நமக்கு இந்த வேதங்கள் எல்லாமே கிடைச்சது. இப்படி இந்த பைரவர் அப்படிங்கிற ஒரு தெய்வம் யாரு அகங்காரத்தோட இருந்தாலும் சரி, அந்த அகங்காரத்தை முதல்ல அழிக்கிற தெய்வமாகவும், அதே மாதிரி அவரை நம்பி அவருடைய பாதத்தை பிடிக்கக்கூடிய பக்தர்களுக்கு சக தோழனாகவும் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிறது சத்தியம். இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா யார் இந்த பைரவர் வழிபாடு பண்ணாலும் சரி, முறையான விதத்துல அவங்கள வழிபாடு பண்ணினாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா விதமான சோகங்களையும் எடுத்துட்டு நல்ல சந்தோஷமான நிகழ்வுகளை மட்டுமே இந்த பைரவர் நமக்கு கொடுக்குறார். அப்போ இங்கதான் போய் வழிபடணுமா அங்கதான் போய் வழிபடணுமா அப்படின்னு கிடையாது. நம்ம எந்த இடத்துல பைரவரை பார்த்தாலும் சரி நிச்சயமா நம்ம வழிபாடு பண்ணலாம். இல்லைங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் போயிருக்காங்க, நம்ம போக முடியல, நான் பார்க்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்க அன்னைக்கு பைரவரை நினைச்சு ஒரு தீபம் ஏற்றி அவருக்கு ஏதோ ஒரு நெய்வேத்தியம், சக்கரை பொங்கலோ இந்த மாதிரி வடையோ இல்லை நம்மளால என்ன நெய்வேத்தியம் முடியுதோ அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு நம்மளும் அதை எடுத்துக்கலாம், நம்மளுடைய குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலி மூலியமா நான் உங்க எல்லாத்துக்குமே வச்சுக்கக்கூடிய ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைகளையும் வழிபாடு பண்ண வைப்போம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் சேர்த்து கோவில்களுக்கு அழைச்சிட்டு போய் அங்கே வழிபாடு நடத்துவோம், நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணுவோம். அந்த பிரார்த்தனைக்கு உண்டான பலனை இறைவன் நமக்கு கொடுக்கட்டும். இதே மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு சக்தி ஆன்லைன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நமஸ்காரம்.
இது போன்ற பரவசமான தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க மறக்காம சக்தி ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.